India வை பொறுத்தவரை அது இசையோ நடனமோ, it's not for recreation, it is for devotion. ஏன்னா நம்ம நாட்டில் வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ் மாதிரி பொழுதுபோக்குக்கு டான்ஸ் ஆடுறது இல்லை, பொழுதுபோக்குக்கு பாடுறது இல்லை. இசை, நடனம் எல்லா கலைகளுமே ஆண்டவனை வழிபடுறதுக்காக தான். அதுலேயும் எங்கள் சொந்த ஊர் அது கிட்டத்தட்ட நானூறு ஆண்டுகள் பழமையான பாகவத மேளா நடக்கிற ஊர். நரசிம்ம ஜெயந்தியின் பொழுது பாகவத மேளா நடக்கும். அது இசை நாடகம் ரெண்டு சேர்ந்தது. வெறும் நாடகம் மட்டுமில்லை, வெறும் இசை மட்டுமில்லை, இசை நாடகம் சேர்ந்த நாட்டிய நடனம். ஆகவே நாம் எல்லா விஷயங்களில் பார்த்தாலும் இசையும் நடனமும் ஆண்டவனை துதிப்பதற்காக ஏற்பட்டது. அதனால தான் இதில் கிரியேட்டிவிட்டி அதிகம். ரெக்ரியேஷனாக மட்டும் இருந்திருந்தால் அது இருந்திருக்காது. இந்த குழந்தைகள் ஒம்பது கிளாஸ் வந்துட்டாலே அதுகளுக்கு பரீட்சைன்னா அப்பா அம்மாவுக்கு தான் டென்ஷன். என்ன, குழந்தைகளுக்கு நாம் ஷெட்யூல் போட்டு கொடுத்துருவோம். அஞ்சுலேருந்து ஆறு மேத்மேட்டிக்ஸ், ஆறுலேருந்து ஏழு ஃபிசிக்ஸு, ஏழுலேருந்து எட்டு கெமிஸ்ட்ரி, இந்த மாதிரியாக குழந்தைகள் டென்ஷன் ஆகுறதோ இல்லையோ பெற்றோர்கள் டென்ஷன் ஆகிடுவாங்க. அந்த மாதிரி நாம் குழந்தைகளை வந்து மெக்கானிக்கலாக மார்க் வாங்குகிற எந்திரம் அப்படி வந்து நாம் பார்க்குறோம். நம்ம பார்வையே அப்படித்தான் இருக்குது. வந்து நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன், ஜுவாலஜி படிச்சுட்டு பேங்கில் அக்கௌண்ட்ஸ் பார்த்துன்னு இருக்கிறோம். ஜுவாயமாக சார்ட்டர்ட் அக்கௌண்ட். நான் பேங்குக்கு முப்பத்தி ஐந்து வருஷமாக பிரான்ச் ஆடிட்டராக இருக்கேன். ஆனால் படிக்கிறதுக்கும் பணம் சம்பாதிக்கிறதுக்கும் ஒன்றும் சம்மந்தம் கிடையாது. நீங்கள் பார்த்தா நம்ம அமிர்தவர்ஷினுடைய குருநாதர் சொன்னார், நாங்கள் வந்து பெர்ஃபார்மன்ஸுக்கு போகணும் கொள்ளணும்னு இல்லை, நான் வந்து பாப்புலராக இல்லை அந்த மாதிரி. நீங்கள் பார்த்தா எங்கள் ஊரில் ரெங்கு ஐயங்கார், அவர்கிட்ட ஸ்டூடெண்டாக இருந்த மிருதங்க கற்றுண்டவர் தான் காரைக்குடி மணி. ஆனால் காரைக்குடி மணி வேர்ல்டு ஃபேமஸ். ரெங்கு ஐயங்கார் கடைசி வரைக்கும் காரைக்குடி கழனி வாசலில் பிகினர்ஸுக்கு மிருதங்க பாடம் எடுத்துட்டு காலமானார். அதாவது விளையாட்டாக சொல்லுவாங்க, ஒரு பையன் அஞ்சாவது பரீட்சை எழுதியிருக்கான். அப்பா கேட்டாராம், ஏன்பா ரிசல்ட் என்ன ஆச்சுன்னு. அப்போ பையன் சொன்னானா, அப்பா நான் பாஸ் பண்ணிட்டேன், டீச்சர் ஃபெயிலாக போயிட்டாங்க. ஏன்னா அவங்க அஞ்சாவதுலேயே இருக்காங்க, ஆறாவது ப்ரொமோட் ஆகலை. ஆகவே அவர்கள் நாத்தங்கால் மாதிரி. இன்னைக்கு பெரிய நேஷ்னல் ஹீரோனா Ramar தான். என்ன அது வந்து மதவிரோத சக்திகள் என்ன வேணாலும் சொல்லலாம் பேசலாம் அவங்க திருப்திக்கு. ஆனால் மரியாதா புருஷோத்தம், உங்களுக்கு ஒரு தகவலுக்கு சொல்கிறேன்னா, நம்ம அரசியல் சட்டத்தினுடைய மேனுஸ்கிரிப்ட், கையால் எழுதப்பட்ட அரசியல் சட்டம் இன்னமும் பார்லிமெண்ட்ல டேபிளில் இருக்கு. அதில் முதல் பக்கத்தில் என்ன இருக்கு தெரியுமா? ராமச்சந்திரமூர்த்தி இருக்கு. மேனுஸ்கிரிப்ட் முத முத கான்ஸ்டியூஷன் எழுதினப்ப கையால் எழுதிய பிரதியில ராமச்சந்திரமூர்த்தி தான் இருக்கு. எத்தனை பேர் வேணா செக்குலரிசம் சொல்லிக்கிட்டோம், இந்த நாட்டினுடைய மரியாதா புருஷோத்தம் ராமன் தான்.